அண்ணா
தம்பி
அண்ணா அண்ணா
எங்க இருந்து ஆட்டையை போட்டுருக்காங்க, எங்க போட்டாங்கன்னு தெரியல.
தம்பி
என் அண்ணாவே சாருணா
ஏய்
அண்ணா உனது பாதா என் அண்ணாவே சருணா அண்ணா உனது பாதம் அன்புடன் நான் படிந்தேன். அண்ணா உனது பாதம் தம்பியே நான் படிந்தேன். அண்ணா கோடி மலரை கொண்டு கும்பிட்ட கொண்ட பாதம். ஆனால் அண்ணா
தம்பி
அல்லிகை உள்ளிகை கோங்கை வெட்டிவேர் வார்சாதம் என்று சொல்லக்கூடிய பல பல தீபசூலை கொண்டு வந்து அசுர கூட்டத்துக்கே தளபதியாகிய எங்க அண்ணன் பாதத்துல குமித்து உங்களுக்கு கோடி வணக்கம் அண்ணா.
தம்பி என் திருவழி வழிந்தாயே எப்படி வாழ தெரியுமா தம்பி?
அண்ணா ஆமா, எப்படி அண்ணா? அண்ணா
அந்த திருவாடிய தாப்பாடிந்தாய் என் அருமை தம்பியே. அண்ணா அண்ணா பரலாகி வாழ்ந்து இருப்பாய் என் அருமை தம்பியே.
சந்தோஷம் அண்ணா,
மதம் மதை தன்பாடிந்தாய் என் அருமை தம்பியே. பரவாகி வாழ்ந்து இருப்பாய் என் அருமை தம்பியே.
சந்தோஷம் அண்ணா.
வாழ்ந்திருப்ப வாழ்ந்திருப்ப ஐயா யாரா
எனக்கு அர்ஜுன மாதிரி இருக்கு.
தம்பி.
அண்ணா
தம்பி அண்ணா, தம்பி அண்ணா, தம்பி அண்ணா, அண்ணா, என் திருவடி பணிந்தாயே, சுகமாய் வாழ்வாய் வாழ்வாய் என்று வாழ்த்தி வடையளித்தேன் தம்பி.
அண்ணா, இந்த அண்ணனுடைய ஆசீர்வாதம் ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் போல எனக்கு என்றுமே நிலைக்கட்டும் அண்ணா, என்று நிலைக்கட்டும் அண்ணா. அண்ணா, என்ன வாழ்வா என்று அழைத்த அண்ணா, இந்த வாழ்வாழைத்த சேர்த்து அண்ணா. அண்ணா,
தம்பி
என்ன வாழ்வா என்று அழைத்த அண்ணா, இந்த வாழ்வாழைத்த சேர்த்து அண்ணா.
அண்ணா, தம்பி
என்ன நேராக அண்ணா எனக்கு அழைத்த சேர்ந்து. ஆனால் அண்ணா,
தம்பி
இன்று தினத்திலே இந்நாள் இல்லாதபடிக்கு நீ சுயமாபில்லா என்றுதான் மணிபுரி ஆண்டிருந்தேன். மந்திரி விட்டு வரவேண்டும் வரவேண்டும் என்று சொல்லி என்னை அழைத்தாயே, என்ன காரணம் அண்ணா?
ஆமா தம்பி,
அண்ணா,
எமயகரி பருவதும் மலைய மலை ஒன்று கூடி விட்டோம். அண்ணனும் தம்பியும் சந்தோஷமா இருக்கிறோம் என்ற தினத்திலே மது அருந்து வேணுமடா.
அதைத்தானே அண்ணா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா,
மதுதானே நமக்கு குலதெய்வமே, அதுதானே
மது மங்கை சந்தோஷம்.
மாம்சம். ஆமா
அப்படி இருந்தாலும் என்ற தினத்திலே நாம மது அருந்த வேண்டாம்.
அண்ணா, உங்க சந்தோஷமே என் சந்தோஷம்.
ஏ கேவலே, வாடா இங்கே.
ஐயா வந்துட்டேன் சாமி.
என்னடா நொன்றா?
கல்லு மெதி சாமி.
அப்படியா?
கல்லுக்கு வந்துச்சா உனக்கு வந்துச்சா?
எனக்கு தாங்க, நான் தெரியாம மோதிச்சுட்டேன் சாமி, தெரியாம மோதிச்சுட்டேன், மிதிச்சுட்டேன் சாமி.
நீ ஏன்டா கல்லுல மிதிச்ச? சரியா முழிச்சிட்டியா மிதிச்சிட்டியா? சரி, அண்ணனும் தம்பியும் என்ற தினத்திலே சந்தோஷமா ஒன்று கூடியிருக்கிறோம்.
வரி சரிங்க.
மதுபானத்தை அருந்த வேண்டும்.
சரி ஒல்லடிங்க சாமி, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன்.
பரவாயில்ல.
சரி சாமி.
ஏண்டா
ஓய்,
அப்படி இருந்த
உனக்கு தண்ணி போடுற பழக்கம் இருக்குதா?
எனக்கு இல்லை சாமி, நான் ஒரு நாளும் தண்ணி போட முடியாது சாமி.
இன்னைக்கு போட்டே ஆகணும்.
உங்க முன்னாடி நானும் குடிக்க கூடாது, உங்க முன்னாடி குடிச்ச மரியாதை
என்னது?
சரி, மதுபானத்துல என்னென்ன போட்டு காய்ச்சின?
சாமி. வெள்ளை வேளாம் பட்டை,
ஆஹா
வெள்ளை வேளாம் பட்டை,
தேங்காய் குரும்பி,
ஆஹா,
தேங்காய் குறும்பி,
கம்மன் ஜோறு, ஆமாங்க.
சரி,
அதோட கொஞ்சோண்டு உப்பு.
என்ன உப்பு?
கல்லு உப்பு.
சரி,
அது மட்டும் இல்லைங்க, ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், வாழைப்பழம், கொய்யா பழம், எல்லா பழமும் போட்டுக்கிறோங்க.
வேற என்ன போட்டா?
வேற கொஞ்சோண்டு மூத்திரம் விட்டேன். அதெல்லாம் போட்டு கலக்கும் போது மூத்திரம் வந்துருச்சு. ஓரமா போய் விட்டுட்டு வந்து சாமி.
அப்படி சொல்லுடா.
ஏண்டா இத்தனையும் போட்டிய? கடுக்கா கொட்டை போட்டியா?
கடுக்காய் போடுறேன்,
போட்டியா?
இனிமே ஊர்ல போடுறா.
கடுக்கா கொட்டையும் போடுறேன், கொட்டிக்காரன் கொட்டையும் போடுறேன் சாமி.
டேய், அது எப்படிடா?
கடுக்கா கொட்டை போட்டியா?
போட்டேன் போட்டேன்.
எத்தனை போட்டாலும் பனை மரத்தை பாலை வெட்டிட்டு வந்து போட்டியா?
நசுக்கி இடிச்சு போட்டுருக்கிறேன் சாமி.
இன்னொரு சமாசாரம் கேள்விப்பட்டேன்.
எப்படிங்க?
ஓய்
போயிட்டு தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அதைத்தான் இப்ப கொடுக்க போறேன்.
டேய், ஏதோ செத்து போன கோழி வேண்டும் போட்டு காய்ச்சினியா?
இல்ல சாமி, அந்த மாதிரி பழக்கம் எனக்கு இல்லைங்க. ஏங்க பேட்டரி போட்டு கலக்காத சாராயம்லாம் நான் கொடுக்குற பழக்கம் இல்லை சாமி.
அப்ப கலந்துதான் கொடுப்பியா?
கொஞ்சோண்டு குரண மருந்து தான் போடுவேன்.
டேய், எங்களை கொல்ல பாக்குறியா?
ஓய்
இல்ல சாமி.
சரி, மதுபானத்தை எடுத்து வா, எடுத்து வா.
எடுத்து வாடா.
ஏய், இந்த மதுபானத்தை அருந்த வேண்டும் என்றால் மதுபானத்துக்கு ஒரு வணக்கம் செய்யணும். யாத்ரா தெய்வத்தை, யாத்ரா தெய்வத்தை.
ஆகட்டுங்க அண்ணா.
கல்லண்ணா சாராயத்தா குடிக்க போறண்டா,
ஆமா, குடிக்க போறேன்டா.
ஐயா குடிக்க போறண்டா.
அவ குடிக்க போறேன்டா.
அந்த கண்ட தேவர்களை பிடிக்க போறண்டா.
கையை காட்டுங்க. அப்படியே இருங்க.
சாராயத்தா அருந்த போறண்டா, அங்க அருந்த போறண்டா. அந்த கண்ட தேவர்களை பிடிக்க போறண்டா.
கள்ளனா சாராயத்தா குடிக்க போறேன்டா, குடிக்க போறேன்டா. கண்ட கண்ட தேவர்களை சிறை பிடிக்க போறேன்டா,
போறண்டா, எனக்கு தலை பிடிக்க போறண்டா.
ஏய்!
தீபத்தை ஏத்தி வச்சு நீங்க சாராயம் குடிக்க போறீங்க.
ஆமா, இது என் குலத்தொழில்.
ரெண்டு பேரும்
அவனை அடிக்காதீங்க, அவன் நோஞ்சு போய் கிடக்குறான்.
கையை காட்டுங்க சாமி. நீ கை காட்டு சாமி.
எதுக்குடா?
கையா சாராயத்தை குடிக்கிறதுக்கு முன்னாடி கற்பூரத்தை கையில வைக்கணும்.
ஏண்டா எங்க அண்ணன் வச்சுக்குவாரு.
ஓய்,
எங்க அண்ணனுக்கு ஏதாவது நான் இருக்கேன் இல்லையா?
பத்தவைடா, பத்தவை.
நீ கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கடா.
அதெல்லாம் எனக்கு தெரியும்
டேய், மதுபானத்தை அருந்த வேண்டாம். அப்படி இருந்தாலும் இந்த மதுபானத்துக்கு மரியாதை செஞ்சாச்சு. டேய் நண்பா, டம்ளரு
ஐயா. நான் சொம்ப வச்சிருக்கிறேங்க.
ஆமா, தமிழ்
இது முத தண்ணியா?
ஆமாங்க ஆமாங்க, முதல் தண்ணி தான்.
மொத தண்ணி தான் இது.
பையன் இப்பதான் இறக்கி இருக்கிறான்.
அப்படியா சொல்றா சரக்கு.
ஏ இப்பதான் இறக்கி இருக்கிற தண்ணி நீ.
இப்பதான் இறக்கணுங்க.
பரவாயில்ல.
முதல் தண்ணி ஐயா கொஞ்சம் வெத்து வெத்துன்னு தான் இருக்கு, சாப்பிடுங்க.
இறக்குனதை உடனே கொண்டு வந்துட்டேன். நீங்க முதல்ல சாப்பிடுங்க. அண்ணன் தான் முதல்ல சாப்பிடணுமா.
டேய், மொட்டை கொடுப்பியா?
சூப்பரா இருக்கும். அந்த முட்டையும் கொடுப்பேன், ஓம்பையும் கொடுப்பேன்.
தலைய குடுறா ஐயாவுக்கு மூந்து பாக்குறதுக்கு.
என்ன கொடுப்ப?
சைடு என்ன வச்சிருக்கிற?
சப்ப கொடுக்குறேங்க.
சப்ப என்னத்தா?
கோழி சப்ப, கோழி சப்ப. அப்படி
சைடிஸ் இருக்குதா இல்லையா?
இருக்குதுங்க.
எடுத்து வா.
மந்திரி
குடிச்சுட்டியாடா அதுக்குள்ள? ஓயால
யாரு வாயால?
இல்ல, நீங்க என்ன சாப்பிடல தானே?
ஏம்மா
போதும் கொடுங்க, தம்பி கொஞ்சம் கொடுக்கலாம் பாவம்.
தலைய குடுறா.
கொஞ்சமா ஏன்டா எனக்கு கொஞ்சமா?
கவுத்தாடுங்க.
இல்ல நிறையா.
நான் இதுல பாதி நான் குடிப்பேன், பாதி அண்ணன் குடிப்பாரு.
குடிங்க.
அப்புறம் என்ன கொஞ்சம்னு சொல்றேன்?
நீ குடிச்சு விட்டீன்னா வச்சுக்க, தமிழ்நாட்டுல சாராயமே இருக்காதுடா.
நீங்க குடிங்க மகாராஜா. மகாராஜா
ஆமா.
ஏ அப்பா, புளத்தனாலுமே பெரும் புளுத்தா புளுத்துவானுங்க. மூந்து பார்த்தா மூடி மூந்து பார்த்தா 3 நாளைக்கு எந்திரிக்க மாட்டான்.
வர என்னடா ஊத்துறோன்னு ஏறி.
ஏண்டா டே பழைய பண்டிகைக்கு பிறந்தவன, இந்திரா டே இந்திரா,
ஏ
என்னது வேண்டாம், நான் சொன்னா இறங்கி போயிடும்.
இதை கொஞ்சம் தின்றா. வேண்டா நீ தின்றா.
தொண்டை.
டேய்
டேய் வேணுமாடா? டேய் கேன கூதி வேணுமா வேணாமா?
மகாராஜா மரியாதையா பேசுறா.
டேய் போறா, அவன் புலத்துறான மாட்டு
ஏ அப்புறமா அப்புறமேட்டு
டேய் மந்திரி, நீ சாப்பிடு.
சொல்றான். ஓய் ஐயா, இல்லைங்க உங்க முன்னாடி குடிச்சா மரியாதை இருக்காதுங்க
குடிடா,
டேய்
ஐயா, வேண்டாங்க.
எங்கேயோ குடிக்கணும்.
மரியாதை வேணாம்.
மரியாதை கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இங்க வா, அந்த பக்கமா திரும்பி குடி.
என்ன மரியாதை? சாப்பிடு. ஆமா,
டேய் கம்மியா குடிச்சிட்டு லெவலா.
ஐயா
ஏன் எதுக்கு ஒரு துண்டு வாங்கி,
இல்லைங்க மரியாதை இருக்காதுங்க. உங்க முன்னாடி நான் போய் குடிச்சுக்கிட்டேன்.
டேய் இங்க பாரு, இளமரவ தலைமை அந்த பக்கம் திரும்பி குடி.
இனிமே ஒன்னும் அடிக்க மாட்டேன், குடி.
ஒரு துண்டு துண்டு வாங்கி போட்டுக்கிட்டா மரவா.
அந்த துண்டை குடுறான், அந்த துண்டை குடுறான், அண்ணன் வச்சிருந்தான் பாடுறா.
இதுக்குள்ள
துண்டெல்லாம் புண்டை இல்ல, இவனு ஒரு துண்டு வேட்டி குடுறான்.
துண்டு வாங்கி
கொஞ்சம் மறைவா தாண்டா வச்சு குடிக்கணும். மகாராஜா முன்னாடி மரியாதை இல்லாம குடிக்க கூடாதுடா.
மகாராஜா முன்னாடி மரியாதை இல்லாத பண்ணக்கூடாது பாவம்.
மகாராஜா சொன்னதுக்கோசரம்
ஆ கம்மியா
சாப்பிடு.
எனக்கு வேணவே வேணாங்க.
கொஞ்சம் விட்றா,
நாங்க அம்மனை பாத்துக்கிட்டு இருக்கிறோம், அந்த பக்கம் திரும்பி குடிக்கலாம்.
நீங்க கொஞ்சம் நீங்க குடிங்க,
நீ குடிச்ச பொண்ணு நான் குடிக்கிறேன், குடுறா.
நீங்க குடிங்க சாமி.
கொஞ்சம் நான் குடிச்சிட்டு மீதி குடு.
ஏய் மகாராஜா இந்த இடத்துல எல்லாம் சகஜமா தான் இருக்கணுங்கிறாரு.
ஓ கொஞ்சோண்ட
இருந்தாலும் அவருக்கு நீ மரியாதை கொடுத்துக்க.
போடு சாமி.
ஏய் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
ஏய்
என்ன கொஞ்சம் குடிச்சிட்டு போதும்ன்ற?
கொஞ்சம் குடுறா குடுறா,
இது காலி ஆகணும்டா. 3 பேர் குடிச்சு
இன்னும் கொஞ்சமாவா?
குடுறா, சாப்பிடுற.
ஏன்டா டேய்
இன்னும் கொஞ்சம் குடியா
ஏங்க உங்க முன்னாடி எப்படிங்க குடிக்கிறது?
குடுறா.
நாங்களே சொல்றோம் இல்லையா, குடி.
கிட்ட வாடாடி சொல்றேன் அவன் தம்பிக்கு.
ஏய் வாடா.
ஏய்
ஏய் நில்றா நில்றா டேய் பண்ணி மூஞ்சி தலையா.
ஏய் காவலை.
இன்னும் மட்டும் நான் மட்டும் கொடுத்தல.
ஆமா.
கொஞ்சோண்டு எனக்கு மண்ணு கூட
கொடுக்குறேன். அண்ணங்கிட்ட சொல்லாத, நான் எதுக்கு
ஓம்புறதுக்கா இருக்கிறேன்.
குடி. ஏண்டா
ஏய் எவன்டா?
ஏய் காவலை, காவலை.
ஏய் ஏய் எவன்டா கேன கூலி?
ஏய் மரியாதை மரியாதை.
எவன் காவல் எவன்டா புலத்துறான்?
ஏய் மரியாதை முக்கியம்.
ஏய் மொல்றான் கொஞ்சோண்டு.
மறைச்சு என் மூஞ்சில துப்புற, என் மூஞ்சில துப்புற.
ஓய் என்னடா?
ஏய் மொண்டு குடுறா கூதி முடிக்கிட்டு.
ஏய் காவலை,
ஏய்
ஏண்டா உங்க சின்ன மகாராஜா போறாங்களா?
குர்ரா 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 குர்ரா. ஏய் குர்ரா
ஏய் வாயில ஊத்துறான் நெப்பு கட்ட கூதி.
குர்ரா
ஏண்டா ஏண்டா? ஏய் வாயா கண்டவனை போட்டு ஓட்ட வாயில ஊத்துறான்டா.
குர்ரா
இவன் தலையில ஊத்துறான்டா, தலையில புறா குடிக்கணும்.
குர்ரா.
டேய் எனக்கு வாயில தாண்டா ஊத்தணும். டேய் வாயால.
ஏய் ஏண்டா?
டேய் நெப்பு கட்ட கூதி. ஏடா சாராயத்தை மொண்டு கொடுங்கடான்னா குடி தேவடியா.
ஏய்
இந்த போதையிலே மகாராஜா அடிச்சுக்கடா.
ஏண்டா டேய் என்னடா சாராயத்தை கொண்டு
ஏய்
அந்த பரவாயில்ல.
ஏடா அடிக்கிறா?
ஏண்டா நெப்பு கட்ட கூதி விடா குர்ரா குர்ரான்னு ஊத்தி கொடுத்துட்டு அடிக்கிற அடிக்க பெரிய இடம் கூதி.
தாட்டை என்னடா உன்னை அடிக்கிற மாதிரி இருப்பேன்.
உங்க தம்பி பிடிச்சி சாத்து.
டேய்
ஏய் பாத வார வச்சு நான் வார.
நாடகத்தை நிறுத்து.
ஏய் நாடகம் இதோட போது எல்லாம் நிறுத்துங்க.
ஏய் சம்பளம் தர மாட்டானடா.
ஏய் காலையில கேன கூதி நான் வாங்கி தரேன்.
ஏய் சம்பளம் தர மாட்டான். நான் நடத்துறேன்.
நாடகம் ஏய் நான் தானே சம்பளமே தர போறேன். நாடகம் வேணா ஒரு கூலி வேணாம். இதோட நிறுத்துங்க.
அப்படியா?
கோமாளிக்கு சரக்கு அதிகமாக போச்சு.
என்ன வந்து போச்சா சரக்கு?
போடுறா.
இறங்குதா?
ஏய் இருடா, ஏய் இருடா, ஏய் இருடா,
இறங்குதா? இறங்குதா?
ஏய் இருடா.
இறங்குதா இல்லையா? சரக்கு வேணுமா வேணாமா?
எல்லாம் இறங்கி போச்சு, சத்தி மாறி போச்சு.
ஏ தம்பி,
அண்ணா
அவனும் போய் ஒன்னு எடுத்துட்டு வந்துட்டான்.
ஆனாங்க ஒன்ன பத்தி என்ன பத்தி உன்னை பத்தி என்ன பத்தி இந்த நாட்டுல அங்க புகழ்ந்துல பேசுறாரா?
ஆமா
அந்த தேவாவி என் காவலெல்லாம். ஏய் தம்பி,
அண்ணா அண்ணா
அடங்க புகழ்ந்ததல்லோ பேசுறாரா? ஏய் தம்பி,
அண்ணா.
இந்த தேவ பூச்சிகள் இருக்குது. உன்னை பத்தி என்ன பத்தி புகழ்ந்து பேசுறார்களா, நிகழ்ச்சியா பேசுறார்களா?
நிகழ்ச்சியாக கேவலமாக பேசிட்டு இருக்கிறார்.